அவர் அதற்கான விளக்கமும் சொல்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு மாதிரியான ஒரு எமோஷனலான ஒரு எக்ஸென்ட்ரிக்கான கேட்டு என்னையவே பார்த்தாலே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அதுக்கப்புறம் வாடா சொல்லி அதுக்கப்புறம் சொல்லி என் முதுகில் ரெண்டு அடி அடிப்பான். அவன் வேற ஒரு எக்ஸ்ட்ரீம். அவன் அன்பின் உச்சத்தில் ஒரு சில விஷயங்கள் வெளிப்படுத்துகிறான். அதை வந்து நான் அப்படி தான் பார்த்தேனே தவிர மிஸ்கினை நான் எந்த இடத்துலையும் தவறாகவே பார்க்கல. பேசிட்டு வெளியே வரும்போது வெற்றிமாறன் சாரை இரவு மீட் பண்ணுறேன். வெற்றிமாறன் சார் வந்துட்டு வெற்றிமாறன் சார் உட்காந்து ஃபோனில் அவர்கிட்ட பேசினா என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். அப்படியே கான்கால் போட்டு அமீர் சார் என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு. என்னன்னா ஒரு மனிதன் தன்னுடைய அன்பின் வெளிப்பாடு அது உச்சம், அது என்ன வேணால் நடக்கும். இப்போ நம்ம ஊர் பக்கம் போனீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை தான் ரொம்ப அன்பான சொல்லு, அதை நீங்கள் எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாதுல்ல. ஆனால் நாங்கள் 4 பேர் பேசும்போது சொல்லிக்குவோம்.
அதுதான் 4 பேர் பேசும்போது ஓகே.
அது அது அவன் இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கான், அவன் அன்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்க.
சபையில் சபை
அது
mysskin வந்து செய்தது தவறுன்னே ஒத்துக்க மாட்டீங்க.
நான் ஒத்துக்க மாட்டேங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்போ பொது மேடையில் வந்து பத்திரிகையாளர் முன்னாடி அவங்க எப்படி வேணாலும் கெட்ட வார்த்தையில பேசலாம், அநாகரிகமாக பேசலாம்.
அவன் திரும்ப வந்து எல்லாரும் தப்புன்னு சொன்ன.
samuthirakani சாருக்கு என்னோட கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். டைரக்டர் samuthirakani சார் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் mysskin சாரு பிரஸ் மீட்ல ஆபாசமா பேசினதை சப்போர்ட் பண்ற வகையில அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, mysskin சார் வந்து ஒரு நல்ல மனிதர், எங்களுக்குள்ள நாங்க அப்படிதான் கெட்ட வார்த்தை போட்டு பேசிக்கிறோம், எங்க ஊர்ல வந்து சில கெட்ட வார்த்தைகளே வந்து பாத்தீங்கன்னா அன்பான வார்த்தைகள். ஸோ mysskin வந்து நல்லவர் வல்லவர், இந்த மாதிரியான ஒரு பாணியில வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் samuthirakani சார் பேசியிருக்காரு. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது, வருத்தத்தையும் ஏற்படுத்துது.
ஏதாவது கேரக்டர் கொடுத்தா தான் நடிக்கணும். சும்மா இருக்கும்போது ஏன் அவங்க சொல்கிறாங்க எப்படி ப்ராக்டிஸ், இப்போ பாருங்க நடிக்கணும் பாருங்க. டேய் தம்பி அழுகுனோடனே அவன் அழுது கட்டுறான் அப்படின்னு. ஓத்தா எனக்கு ஏதாவது வச்சு உங்க வாயில பிடிக்கணும் போல. இல்லை சமூகம் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது இன்ஸ்டாகிராமை திறந்தா நடிக்கிறான். ஏ ஓ என்ன புரியலையா? ஒரு ஆர்டிஸ்ட் பாருங்க, அவனை அந்த படம் இதுக்காகவே பாருங்க. இப்போ இங்க இருக்க ஜெனரேஷன், நியூ ஜெனரேஷன் என்ன பார்க்குறாங்கன்னா, நடிப்பு அப்படின்னா என்னன்னு ஒரு எழவே தெரியலைங்க. இதான் ஓத்தா, இது நடிப்பே கிடையாது, இது ஆப்பு, இது அவலட்சணம், அழுக்குது ஆக்சுவலாக.
டைரக்டர் mysskin அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம். கிட்டத்தட்ட 2 நாளா எனக்கு நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க, சார் இந்த டைரக்டர் பேசுற பேச்சை பாருங்க அப்படின்ட்டு. அதுல வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் mysskin சார், நீங்க வந்து பாத்தீங்கன்னா சமுதாய சீர்திருத்த படங்களை எடுக்கணும். நிறைய பேருக்கு வந்து நீங்க அட்வைஸ் பண்ணுவே தவிர நாங்க வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது. உங்களோட வயசுக்கும் ஓகேங்களா, ஸோ 50 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. உங்களை குறை சொல்றதுக்காக சொல்ல வரல, நீங்க வந்து எல்லாருக்கும் முன்னோடியாக திகழணுமே தவிர நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்க அறிவுரைப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறவே கூடாது. ரொம்ப அநாகரிக வார்த்தைகளை பிரஸ் மீட்ல பேசியிருக்கீங்க. இதெல்லாம் பாக்குறப்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. ஆக்சுவலா வந்து நான் வந்து ஒரு பிசியோதெரபி மருத்துவர், ஓகேங்களா. சோ நாங்களே வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட பேசுறப்ப இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப் எல்லார்ட்டையும் மரியாதையா தான் நாங்க பேசி பழகுவோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்ல கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம, ஓகேங்களா, ஒரு பையனை நடிக்க சொன்னா ஓத்தா உமால அவனை மூஞ்சில குத்துவேன் மூஞ்சில குத்துவேன் இப்படியா பேசுறது ஏங்க?
டைரக்டர் mysskin சார்கிட்ட கேட்கிறேன், உங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுனதுக்கு, அசிங்கமான வார்த்தையில பிரஸ் மீட்ல பேசுனதுக்கு வன்மையாக கண்டிக்கின்றோம். இது என்னங்க வார்த்தை? இந்த வார்த்தை உங்க வயசுக்கு ஏற்ற மெச்சூரிட்டியா? நீங்க படிச்சிருக்கீங்களா படிக்கலையா? படிச்ச பட்டதாரியா? உங்களுக்கு நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா? சபை நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பொதுமக்கள் வந்து ஓகேங்களா, இவர் வந்து இந்த மாதிரி பிரஸ் மீட்ல, அதாவது இப்போ உள்ள தலைமுறைகளுக்கு நடிக்கவே தெரியல, அவங்க நடிக்கிறதெல்லாம் பார்த்தா அவங்க அம்மால மூஞ்சில குத்தணும் போல இருக்கு அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இதுக்கு விசில் அடிச்சு சிரிக்கிற ஒரு கூட்டம். பொதுமக்கள் முன்னாடி என்ன அர்த்தத்துல நீங்க இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. உங்க நண்பர்களுக்கு இடையில நீங்க என்ன வார்த்தைனாலும் பேசிக்கங்க, அதை யாருமே தட்டி கேட்கவே மாட்டாங்க. Director Samuthirakani sir Mysskin sir இப்படி பேசினாருன்னா அவரை பார்த்து இளைய தலைமுறை டைரக்டரா வருவாங்க. ஒரு 20 வயசு 20 25 வயசு ஒரு மதிக்கத்தக்க ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வர்றாருன்னா அவரும் அதே மாதிரி நாளைக்கு மீடியால பேச ஆரம்பிப்பாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? திரைப்படங்கள்ல பாக்குறப்ப பாசிட்டிவ் கேரக்டரா நடிக்கிறீங்க, நிஜ வாழ்க்கையில உங்களுக்குன்னு வர்றப்ப சைல்டிஷா குழந்தைத்தனமா தன் நம்பர் பண்ண தப்பை வந்து பாத்தீங்கன்னா மறைக்கிற விதமா நீங்க பேசுறது ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது. ஓகேங்களா? நிறைய நடிகர்களோ நடிகைகளோ யாருமே வந்து பாத்தீங்கன்னா mysskin சாருக்கு எதிராக குரல் கொடுக்கவே இல்லை, மீடியாக்காரங்களுமே கொடுக்கல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பீப் சவுண்டே போடாமல் டைரக்டாக வந்து மீடியாக்களும் ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பழையபடியும் mysskin சாருக்கு சப்போர்ட் பண்ணி ப்ரெஸ் மீட்ல தைரியமாக பேசுறத பார்த்தா அவர் பண்ணது நியாயம் மாதிரி தெரியுது. ஸோ samuthirakani சார் வந்து கண்டிப்பாக உங்களோட நண்பர் பண்ண தப்பை வந்து பூசி மொழுகிறதுன்னு சொல்லுவோம் எங்கள் மதுரை பக்கம். பூசி மொழுக நினைக்காதீங்க, கண்டிப்பா பூசி மொழுக முடியாது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்ற மாதிரி mysskin சார் பண்ணது 1000 மடங்கு குற்றம், அநாகரிகம் அநாகரிகம் அநாகரிகம். டைரக்டர் samuthirakani சார் இதை பூசி மொழுக நினைப்பது அதை விட வன்மையாக கண்டிக்கத்தக்கது. mysskin சார் மேலேயும் samuthirakani சார் மேலேயும் எனக்கு எந்த ஒரு பகையும் கிடையாது. ரெண்டு பேர் மேலேயும் மதிப்பு மரியாதை இருக்கு. நீங்க பேசுனது தப்பு. தயவு செஞ்சு samuthirakani சாருக்கு பொதுமக்கள் சார்பாக கடுமையான வேண்டுகோள், தயவு செஞ்சு mysskin சார் பேசுனது கரெக்டுன்னு எந்த ஊடகங்களையும் பேசாதீங்க. உங்களோட நற்பெயரை நீங்கள் கெடுத்துக்கிறாதீங்க. நான் டைரக்டர் mysskin சார்ட்டையோ டைரக்டர் samuthirakani சார்ட்டையோ நான் கேட்குறேன், இது வந்து 1980 கிடையாது, 2025. ஓகேங்களா? மக்கள்கள் வந்து ஆட்டு மந்தைகள் கிடையாது, முட்டாள்கள் கிடையாது. நீங்கள் மைக்கில் அசிங்க அசிங்கமாக பேசிட்டு மறுநாள் வந்து மன்னிப்பு கேட்டு பப்ளிசிட்டி ஆகி ஒரு காலம் ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு மக்கள் ஒன்றும் ஆட்டு மந்தைகள் கிடையாது. மக்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்காங்க, மக்கள் புத்திசாலிகள். கண்டிப்பாக அது வந்து samuthirakani சாருக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு டைரக்டரும் ஒரு ஆர்டிஸ்டையோ பொதுமக்கள் முன்னாடியோ ப்ரெஸ் மீட்டில் இந்த மாதிரி ஆபாசமாக பேச கூடாது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது நம்ம கலாச்சாரம் கிடையாது. நன்றி, வணக்கம்.